ஏய் வாடா வாடா வாடா. சின்ன பிள்ளையில விளையாண்டது என்னடே, இப்ப எருமை மாடு ஆனதுக்கு அப்புறம் விளையாண்டு.
ம்.
ஆ அபிட்டோ. ஆ ஐயோ ஒரு சைஸா சுத்துதுடா.
ஐயோ
நம்ம வந்து பம்பரக்கட்டை விளையாடுறதுல மெயின் மேட்டர் என்னன்னா அபிட்டு.
ம். ம்.
அபிட்னா என்னன்னு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியும்.
ஒரு சுத்தி விட்டு கேட்ச் பிடிக்கணும்.
ஆஹா
கேட்ச் பிடிக்கலன்னா அவன் வந்து ரவுண்டு போட்டு அவன் உள்ள வைக்கணும். சரியா?
அப்புறம் வச்சு வச்சிருந்தாங்க, அப்புறம் சுத்தி அப்படியே வச்சிடணும்.
வாடா வாடா. எங்கடா பம்பரத்துங்கடா?
அதான் நீ வச்சுக்க.
இன்னொன்னு இப்ப கழுவுனீங்களேடா,
தூக்கி போட்டேன். போடா,
எடுத்து குடுற அந்த பையன்கிட்ட.
எடுத்து விடுறேன் சீக்கிரமா.
அதுதான் இப்படியே வச்சுட்டு இருக்கணும். அந்த பையங்களையும் காட்டுங்க. ஆமா, ஆன் பண்ணிங்களா சோப் பட்டனு? பொய் சொல்லாதீங்க.
ஆன்ல தான் இருக்கு.
வா வா வா, இங்க வாடா. இல்ல வந்து நாங்க அபிட்டு பிடிக்கல.
எனக்கு அப்படி வராது.
உனக்கு வருமாடா அபிட்டு?
எனக்கு தெரியும்.
அபி ஆ புடி.
சுத்தி விட்டு வரலாம். இருடா, நான் சுத்தி சுத்தி விடணுமா? ஏய் குறாங்க.
அவனையும் கேட்சப் பண்ணுங்க அண்ணே.
ஏய் ஃபர்ஸ்ட் சுத்தவே இல்லடா.
நான் தான் புடிச்சேன், நான் தான் புடிச்சேன்.
ஃபர்ஸ்ட் ஒன் டூ த்ரீ சொல்ல.
ஏய் ஏய் சுத்தி விட்டாங்கடா. இப்போ
ஆ ஒன் டூ த்ரீ அவன் சொல்லுவான்.
சின்ன பிள்ளை ஏமாத்துறீங்களா?
இல்ல ஒன் டூ த்ரீ
ஏமாத்துறாங்க. ஊரு ஊர் மாறி வந்து நம்மள ஏமாத்துறாங்க.
ம்.
இல்ல.
சரியா?
ஆஹா one two Three.
One two three.
ஏய்
ஏன் பம்பரடா, ஏன் பம்பரடா. உள்ள வை, உள்ள வை, உள்ள வை.
இல்ல வைடா, வெளியாட்டு.
நம்ம தான் வின் பண்ணிட்ட வின்னு.
யாருக்கா அந்த கயிறு சின்னதா இல்ல, அது பெருசுடா.
ஏய் என் ஓப்போ போன் கீழ வந்துருச்சு.
பெருசா அது. குட்டி பாலு. படி பண்ற குட்டி. ஏய் வெறும் பாலா இருந்தாலும் ஆ வெளியே கிளம்பு.
இப்ப வந்து இந்த வந்து இந்த இத அடிச்சு கிளப்பணுமானே?
ஏய் உள்ள நீ உள்ளேயாச்சும் சுத்தம் அமுக்கி இருக்கோம்டா. அமுக்கியா? அது ஃபர்ஸ்ட் என்னோட கயிறு விட்றா. ஏய் எந்த கயிறாச்சும் சுத்துவோம்?
என்னண்ணே? ஆ ஆயிரம் ஏன் கருப்பா இருக்கா?
சுத்தம் பைக் வச்சு விட்டுருவோம் மேல.
ஆயிரம்.
அங்க டைகர் பைக். ஆ பட்ட பட்ட.
ஐயோ ஐயோ, டக்குன்னு அபிட்டு எடுக்கணும். இல்லைன்னா நம்மள கட்டையை வைக்க சொல்லிடுவாங்க. ஏய் அபியா, கேட்ச் கேட்ச் கேட்ச். இந்த டைம் நம்ம தான் வின் பண்ணிட்டோம். ஏன் கட்டெல்லாம் பண்ணாங்க? அப்படி கண்டினியூ பண்ணுங்க. ஏன்? ஓய்யோ, சுத்திட்டாங்க இங்க. மொட்டையா போக போச்சு போச்சு. ஐயோ, யோசிச்சாங்க யோசிச்சாங்க. போ. கேட்ச் பண்ணிட்டேன், கேட்ச் பண்ணிட்டேன். வெத்த கட்டையெல்லாம் இங்க எடுக்க கூடாது. சுத்திட்டு இருக்க கட்டையை தான் எடுக்கணும். உள்ள வை. அவுட்டு. ஆ, வெத்த கட்டையா இருக்கு. சரி விடுங்க. ஃபைனலா ஃபைனலா நம்ம தம்பி தான் வின் பண்ணிட்டாரு.
ம்.
தம்பிக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு ஓப்போ ஃபோனை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ம்.
இந்த காஸ்ட்லி மொபைல் இந்தா வாங்கிக்கடா. கொடுத்துடணும். நான் இப்போ வந்து வீடி வீடியோக்கு தான் உனக்கு தரேன். சத்தியம் பண்ணு, அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க. கொடுத்துருவீல? ஆ, ஒரு ஃபோனை வந்து ஃப்ரீயாக தரேன், வாங்கிக்கடா. இந்த கை தட்டுறா, கை தட்டுறா. சரி இப்போ கொடு. என்னோட ஃபோனு தானே. ஓ டாட்டா.
பார்த்து.